Om Sairam. என் அன்பு குழந்தையை, ஒரே ஒரு நிமிடம் கேள், ஒரே ஒரு முறை கேள். இன்னும் சற்று நேரத்தில் முகம் மலரப் போகிறாய் தங்கமே. உன் தீராத பிரச்சனை தீரப்போகிறது. ஒரு அதிசயம் நடக்கப் போகிறது, அற்புதமாக நிகழப்போகிறது. என்னிடம் வருந்தி கேட்ட ஒன்றை நான் தருவதற்கு தயாராகிவிட்டேன். உனக்கான உயிர் உன் கைகளில் சேர காத்திருக்கிறது. நீ விரும்பியபடி உனக்கு தருகிறேன். உன் சந்தோஷத்தை காணத்தானே உன் அப்பா ஆவலோடு இருக்கிறேன். இனி உனக்கு அனைத்தும் சாதகமாகவே அமையும். உன் சந்தோஷத்தை பார்ப்பதற்கு நான் ஆவலோடு இருக்கிறேன். நல்லதே செய் தங்கமே, நல்லதே நினை, நல்லதே நடக்கும். என்ன கொஞ்சம் தாமதமாகும், அவ்வளவுதான். மனம் தளரக்கூடாது. நல்லவர்கள் போல் உன்னை நம்ப வைத்தார்கள் அல்லவா, அவர்களுக்கு முன்னால் நீ அமோகமாக வாழ நான் வழிவகுப்பேன். உன்னை தள்ளிவிட்ட அவர்கள் முன்னாடி கைதூக்கி விடப்போவது வேறு யாரும் இல்லை, உன் சாயிதான். கீழே தள்ளிவிட்டவர்கள் முன்னாடி கைதூக்கி விடப்போகிறேன் உன் அப்பா சாயி. சந்தோஷமாக இரு. நான் உன்னை பார்த்து கொண்டேதான் இருக்கிறேன். பயப்படக்கூடாது. என்னை மீறி உன்னை வந்த தீங்கும் எந்த தீங்கும் நெருங்காது. வந்த தீங்கும் ஓடிவிடும், நெருங்காது, நெருங்க விட மாட்டேன். என்ன துன்பம் வந்தாலும் என்னை மனதில் நினைத்து கொண்டிரு. உன் வாழ்க்கையில் நல்ல மாற்றத்தை கொண்டு வருவேன். எதையும் மாற்றும் சக்தி உடையவன் நான். உன் தலைவிதியை நான் நல்ல முறையில் மாற்றுகிறேன். இனி 16 செல்வங்களும் பெற்று பெருவாழ்வு வாழப்போகிறாய். என் வார்த்தையில் நம்பிக்கை வை. என் வாக்கு சத்திய வாக்கு. சிலவற்றை உனக்கு காலம் கடந்துதான் கொடுப்பேன். நிச்சயமாக உன் கைகளில் கொண்டு வந்து சேர்ப்பேன். இது சத்தியம் தங்கமே. என் பிள்ளையே, நம்பி இரு. நீ தேடியதை விட நான் தரவிருக்கும் வாழ்க்கை நிம்மதியானது உனக்கு. மகளே, என்னை நம்பி நீ இருக்கிறாய். அப்படி இருக்கும்போது உன்னை நான் கைவிடுவேனா? உன் மனம் முழுவதிலும் வலியை வைத்துக்கொண்டு எதுவும் நடக்காதது போல் வெளியில் சிரித்த முகத்தோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறாய். நீ எவ்வளவுதான் அனுசரித்து விட்டு கொடுத்து போனாலும் அவர்கள் உன்னை திரும்ப திரும்ப மனம் உடைய செய்து கொண்டிருக்கிறார்கள். இந்த வலி ஒன்றும் உனக்கு நிரந்தரம் அல்ல.
என்னிடம் உன் அன்பை முழுமையாக தந்துவிட்டாய். இத்தனை வலிகளையும் சுமந்து கொண்டு என் அப்பா சாயி எனக்கு எவ்வளவு வலிகள் வந்தாலும் உன்னை ஒரு நாளும் வணங்க மறுக்க மாட்டேன் என்று கூறும் உன்னை இதே வலிகளோடு எப்படி வைத்திருப்பேன்? காலத்தினால் ஏற்பட்ட சூழ்நிலைகளை உன் வலிகளை தவிடு பொடியாக்கச் செய்து உனக்கான நல்ல நேரத்தை நான் உருவாக்காமல் விடமாட்டேன். உன் வலிகளை தவிடு பொடியாகச் செய்து உனக்கான நல்ல நேரத்தை உருவாக்கி தருவேன். திடீர் திருப்பமாக பல ஆச்சரியங்கள் உன்னை தேடி வரப்போகிறது. தடைப்பட்ட காரியங்கள் அனைத்தையும் நடத்தி தரப்போகிறேன் உன் சாயி. நீ எப்பொழுதும் நிம்மதியாக இருக்கணும். நீண்ட நாட்களாகவே நீ என்னிடம் கேட்டுக்கொண்டிருக்கும் உன் பிரார்த்தனையை உன் அப்பா சாயி உனக்காக நிறைவேற்றி கொடுக்கப் போகிறேன். உன்னுடைய துன்பங்களிலிருந்து எல்லாம் உன்னை காப்பாற்றப் போகிறேன். தீராத பிரச்சனை தீரப்போகிறது. இதை விடவா தங்கமே? நீ கேட்ட வரத்தை கூடிய விரைவில் உனக்கு தந்து உன் வாழ்க்கையை சிறப்பானதாக மாற்றுவேன். அந்த தீராத பிரச்சனையினால் தான் உன் வாழ்க்கை கல்லும் முரடும் தாண்ட முடியாமல் தடையாக இருந்தது. இது விலகப் போகிறது. தீராத பிரச்சனைக்கு தீர்வு கிடைக்கப் போகிறது. நினைத்தபடி நிச்சயமாக நடந்தே தீரும். உன் மனக்கவலையை அகற்றி விடுவேன். தடைப்பட்ட காரியங்கள் எல்லாம் இனி சரியாக நடக்கும். எல்லாம் நிச்சயமாக நடக்கும். அதுவும் நீ நினைத்தபடி. தடைப்பட்ட காரியங்கள் அனைத்தையும் நடத்தி தருவேன் உன் சாயி. நம்பு தங்கமே. உன் முயற்சியை தாண்டியும் ஏதோ ஒன்று நடக்கிறது என்றால் அது பிரபஞ்சத்தின் விருப்பம் என்று ஏற்றுக்கொள். இந்த பிரபஞ்சத்தை சாதாரணமாக நினைத்துவிடக்கூடாது. உன் வாழ்க்கையை நிமிடத்தில் மாற்றிவிடக்கூடிய வல்லமை படைத்தது. கடினமான சூழ்நிலைகளிலுமிருந்தும் இந்த பிரபஞ்சத்தின் மீது என் மீதும் நம்பிக்கை வைத்து உன் ஆழ் மனதிலிருந்து மௌனமாக அழைத்தால் அப்போதே யாராவது ஒருவர் உதவி மூலம் உன்னை வந்து சேரும். நம்புகிறாய் தானே? நீ தனியாக நில், தனியாக நின்று பார், அப்போதுதான் உனக்கு புரியும். உன்னை விட்டு ஒன்று தவறிப்போனது என்று அதிகம் கவலை கொள்ளாதே. அதேபோல் நீ நினைத்த ஒன்று உனக்கு கிடைத்து விட்டது என அதிக இன்பமும் கொள்ளாதே. உன் மனம் அமைதியாச்சுன்னா உன் வாழ்வு ஆனந்தமாகும். நீ நினைப்பது ஒன்றும் இங்கே நடந்ததில்லை, அது இயற்கையானது.
உன்னை எப்போதும் கைவிட மாட்டேன். கவலையை விடு, கண்ணீரை துடை. உன்னை நேசிக்க நான் இருக்கிறேன். உனக்கு ஆறுதல் தர நான் இருக்கிறேன். நீ அழைத்தால் நொடிப்பொழுதில் நான் வருவேன். உன் முகத்திற்கு அழகான அந்த சிரிப்பையும் சந்தோஷத்தையும் நான் உனக்கு பரிசாக தருவேன். என் பிள்ளையே, உன் மீது சற்று கோபமாக உள்ளேன். எத்தனை முறை எத்தனை வழிகளில் வந்து நான் உனக்கு ஆறுதல் கூறினாலும் போதும் அப்பா இந்த வாழ்க்கை என்று மீண்டும் நீ முதலில் இருந்து ஆரம்பிக்கிறாய். அனைத்தும் உன் எண்ணப்படி நடக்கச் செய்வேன் தங்கமே. கொஞ்சம் பொறுமையாக இரு, நம்பிக்கையோடு இரு. ஒன்று மட்டும் நல்லா தெரிஞ்சுக்கோ, வானவில் தோன்றும் போது வானம் அழகாகும், நம்பிக்கை தோன்றும் போது உன் வாழ்க்கை அழகாகும். ஒவ்வொரு மனிதனின் கையிலும் அழகான வாழ்க்கை இருக்கிறது. அதை வளப்படுத்தும் நம்பிக்கை என்னும் வானவில் தான் தோன்ற மறுக்கிறது. நீ வாய் திறந்து சொல்ல முடியாத வேதனைகளை நான் கண் திறந்து பார்த்து கொண்டுதான் இருக்கிறேன். நிச்சயம் உன் முடிவுகளுக்கு, உன் வேதனைகளுக்கு நல்ல முடிவு வரும், நல்ல முடிவு வரும். கவலையே படாதே. இங்கு நீ நினைக்கும் அளவுக்கு எதுவும் தவறாக போய்விடவில்லை. முதலில் அச்சம் கொள்வதை நிறுத்து. என்னை மீறி உன் வாழ்வில் எதுவும் நடந்து விடாது. நீ வீணாக கற்பனை செய்து நம்பிக்கை இழக்கிறாய். உன் வேண்டுதல்கள் வீண் போகாது, வீண் போகாது தங்கமே. நீ கூறுவது எனக்கு புரிகிறது. வானத்தைப் போல பெரிய இன்பம் வேண்டாம் சாயி, நட்சத்திரம் போல சின்ன சின்ன இன்பம் போதும் சாயி என்று சொல்கிறாய். வாழ்க்கை அழகாக மாறிட உனக்கு அனைத்தையும் தருகிறேன் என் அன்பு மகளே. எனது நாக்கு எனது இஷ்டம் என்ற எண்ணத்தில் பேசிவிடக்கூடாது. இறுதியாக சொல்கிறேன், கேட்டுக்கோ. பிறரது உணர்வுகளை காயப்படுத்தும் உனது வார்த்தைகள் குறித்து பயந்து கொள். அதற்கான மன்னிப்பு மனிதர்கள் தராதவரை கடவுளும் தருவதில்லை என்பதை ஞாபகத்தில் வச்சுக்கோ. நீ அப்படி பேச மாட்டாய். இருந்தாலும் ஒரு வார்த்தை சொல்கிறேன், மற்றவர்கள் போல் இருந்துவிடக்கூடாது இந்த சாயின் பிள்ளை. தங்கமே, நான் சொல்வதை முழுவதுமாக கேட்ட என் பிள்ளைக்கு தீராத பிரச்சனை இப்போது தீரப்போகிறது. ஆம் தங்கமே, நிச்சயம் நடக்கும். நல்லது நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். அது நன்மையாகவே இருக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம் என்று ஒரே ஒரு முறை மட்டும் பதிவிட்டு விடு தங்கமே. ஓம் சாய்ராம் என்று ஒரே ஒரு முறை மட்டும் பதிவிடு. சற்று நேரத்தில் உன் தீராத பிரச்சனை ஒன்று தீர இருக்கிறது.